இனி ஒரு காலை வணக்கம் அஜி ஆம போட்டல் தோசை எத்தனை கிறிஸ்பிர குறிப்பானா சே கெமி மெஷர்மெண்ட் குறிச்சி சைட்டை கொரிவா பையன் சாவுச்சு கொட்டை கப் ஆமாம் பிட்டாசாப் குறிப்பா பயன் சாவளோ மிளுச்சி சைட்டை பருவா கப் சேம் ஈக்குவலாக பொக்கிபா பையன் தரக்கார் தப்புறம் பெரியனா சே ஆஃப் கப் பொக்கிபா பையன் தரக்கார் பெரி வந்து முழு ரொடி சுப்பாச்சி ரொம்பனா சே பெரிய ஆஃப் கப் பொக்கிபா பையன் தரக்கார் र बोटो डालीना सेट अ गोट्ट हातौर कररेट मेशरंट सेटपकीवपन दौरकार आउटी मैति पकीवपन दौरकार से बोटो डाली मतिप की व टम्रा बेसी ृषपी सी विया टेस्ट भीसी सेट सब गोट टैम्र पकी के सब मिसी कीपकी की पानीर नाक्सिम 6 सब शो को टैम् पानीर वर् की वट पानी रे भर्ती की रखी बा टाइम रे से दोसा बटर बढ़िया आसी बो मिक्सी रे करी बेसी फुली के आसी बने ठीक है ग्राइंडर रे करी बा टाइम रे बढ़िया आसी बो आउ मिक्सी रे करी बा टाइम रे ना आइस क्यूब्स नहीं तो आइस वाटर पकी के हम ग्राइंड करी बा टाइम रे मिक्सी रे हीट पई சேட்டர் ஆசி நை சேட்டா அவோடூப தீன் சார்பெரோஸ் பகிர்விரை பகிர்வனி காட்டி நை சைட்டாக்கி தான் பண்ணி ரகிக்கி பானபோல ரேம் பானி ரைம ரீல நான் எல்லாம் எப்படி தோசை பண்ணுறாங்களோ அளவு அந்த மெஷர்மெண்ட் தான் சொல்லின்னு இருக்கேன் இது ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு நல்லா தெரியும் ஒடிசாவில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக தெரியாது அதனால நான் வந்து ஒரே தான் ஃபுல் டீட்டெயில் சொன்னேன் தமிழில் வந்து ஒரு கப் நம்ம இட்லி அரிசி எடுத்தோம்னா ஒரு கப் சேம் வந்து பச்சரிசி அதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து கடலப்பருப்பு ஆஃப் கப் எந்த கப்பில் நம்ம அரிசியெல்லாம் எடுத்தோமோ ஆஃப் கப் வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போடணும் எல்லாமே போட்டுட்டு ஒரு ஆறு ஹவர் ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம கிரைண்டர்ல அரைச்சிட்டு தோசை செஞ்சோம்னா தோசை வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கும் அந்த மெஷர்மெண்ட் தான் நான் வந்து உரியால சொல்லி இருந்தேன் எப்படி சிக்ஸ் அவர் ஹெய்கல மூ சொல்ல சொக்கால பானி ரோ வறுத்தி ரகச்சி சோப் கொறிக்கி ரக்குச்சு எப்படி மூ டைமே கிரைண்ட் கொர்தப லெவன் ஓ கிளாக் கிரைண்ட் கொருக்கி தாப்புற சேர் ரக்கி போ டைமரே நைட் தோசை கொரியா கரெக்ட் ரொம்ப பேசி கட்டாபி ஓப்ப நாய் எட்டா ஹைதராபாத்னா தோசை பை அழகா பேட்டர் மிலுச்சு அவ்வளோ இட்லி பையனா இட்லி ரவா மிக்ஸ் கொறிக்கி மிலுச்சு சிறப்பு தோசை பேசி பானியார் டைப்பர் தாக்கு பேட்டர் சேல்ஸ் கொடுத்துனா சீட்டு டிக்கு போல நான் சைட்டை போய் கருவ குறிப்பாக போய் ரெடி ஆகிக்கலாம் இங்கே ஹைதராபாத்தில் வந்து தோசை மாவுன்னு தனியாக ரொம்ப தனியாக இருக்கு இட்லிக்காக வந்து சுஜி ரவா போட்டு வச்ச மாவு வந்து கொடுக்குறாங்க அது வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை இட்லியோட டேஸ்ட்டும் பிடிக்கல ஆனால் தோசை வந்து ரொம்ப தனியாக இருக்கிறதால அது நல்லா இல்லை அதனால நான் வீட்டிலேயே பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன் சம்பூ கிரைண்டர் சம்பு பேஸ்பிகர ஜல் ஆன பகி தான் சுகர் பகி துகர் கணப் இசா கிரிஸ்பி டபர டோட்டல் தோசா கேபா ரெடி

தோசா பட்டர எத்த பானிய டைப் ரோச்சி சேட்டு தோசா குறிப்பை நான் தோசை மா வந்துட்டு காலையில அரைச்சு தான் நைட்டுக்கு வந்து நான் ரெடி பண்றேன் அதுக்குள்ளவே நல்லா புளிச்சிச்சு

கரெக்டா அவ்வளோ தோசை கொரல பைரக்கிபெய் தரக்கா சே டைமர ஈவன் சபூஜ் கரெக்டா கிறிஸ்பி டைப் ர அசிபோ சேட்ட பை என்னோட தோசை மா தோசை வந்து நான் தோசை தவ வந்து ஒரு பிராண்டில் ஒரு நல்ல தேர்ட்டி த்ரீ எம்எம்ல அந்த தோசை தவ வந்து நான் சென்னையிலேருந்து தான் வாங்கினேன் ரொம்ப நல்லா தோசை எல்லாம் கிறிஸ்பியாக வரும் அது சைட்ல வந்துட்டு அந்த கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் பிளாக்காக இதுவா இருந்தது இவர் ஒரு நாள் தோசை பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு தோசை தவாவை யாராவது கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு நைஃப் வச்சு கிளீன் பண்ணுவாங்களா ஃபுல்லா சார் நைஃப் வச்சு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டாரு அது ஒரு மாதிரி அந்த பிளாக் எல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை தவா பயங்கர கிளீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிளீன் பண்ண உடனே அதில் சுத்தமாக தோசை தவாவே வரல அதை நான் வாங்கும் போது வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன் நான் அதுக்கப்புறமா இப்போ இது புதுசாக வந்து சேம் குவாலிட்டி சேம் பிராண்ட் எல்லாமே வந்து அமேசான்ல வந்து இது அதை விட கம்மி ப்ரைஸ்ல வருது சரி ஓகே இப்போ வாங்கணும் அப்படின்றதுக்காக இது வாங்கினேன் நான் இதுக்கு வந்து தோசை எத்தனை கிறிஸ்பி டைப் ஆச்சு పురా గో రైట్ హండ్రే దోసా హోసా కో సార్ దోసాటి సడియా దోసావా అమెజన రెండు ఓన్ బ్రాటూ కంపేర్ పైసా బా తాపర ఏటా యూజ్ ఏటావి భో అసన్ స్టా భావ సమ కే యూజ్ దగ్గర దోసా భ్రీస్పీ ఆసచీ ఆ పతలావి ఆసచి కి బీ క్రిస్పీ అయితే ఏ దోసా ఎమీ అసిక ఆసా టైమ్ దోసా కరెక్ట్ ఆస దోసా మిడియమ ర కరేట కమ్ రోపా దరకార్ దోసావా నైత స పాని చిసా హిట్ టె కమీ టైమ ర పత్లా దోసాసీ ట్రైకరికి దుసా హోటల్ రైప రెస్ట్ రియా రోసా తర వడరీ ప్రిఫర్ రెడీ వడగరి రెసిపి కాలి అప్డేట్ థ్యాంక్ సో మచ్